MahavatarBabaji குழந்தைகள் பற்றிய தெய்வீக போதனை. குழந்தைகள் தெய்வீகத்தின் தூதர்கள். அவர்கள் இன்னும் உலகின் மாசற்ற ஒளியில் வாழ்கின்றனர். பாபாஜியின் போதனை. ஒன்று, குழந்தையின் இதயம் தெய்வத்தின் பிரதிபலிப்பு. ஒரு குழந்தையின் சிரிப்பு, தூய மனம், நேர்மை இவையெல்லாம் இறைவனின் முகம் போல. இரண்டு, குழந்தையிடமிருந்து கற்றுக்கொள். பாபாஜி கூறினார், நீங்கள் குழந்தைகளை கற்பிக்கிறோம் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் அவர்கள்தான் உங்களுக்கு தெய்வீக எளிமையையும் அன்பையும் கற்பிக்கிறார்கள். மூன்று, அன்பால் வளர்க்கும் பெற்றோர் தெய்வம். ஒரு குழந்தையின் மனம் ஒரு பூ போல. அதை அன்பால் வளர்த்தால் அது உலகத்துக்கே மணம் தரும். நான்கு, தூய்மையான ஆன்மா. பாபாஜி சொன்னார், குழந்தைகள் கடந்த கர்மத்தின் சுமையின்றி பிறக்கிறார்கள். அவர்கள் தூய ஆன்மாக்கள். அவர்களை வழிநடத்துவதே பெற்றோரின் புனித கடமை. முடிவில் பாபாஜியின் வார்த்தைகள்: ஒரு குழந்தையின் கண்களில் நீ தெய்வத்தை காணலாம். அன்பு, பொறுமை, தூய்மை இவை அவர்களின் உண்மையான சக்தி. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நமா.